அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கடக ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள். மூணு ராசிக்கு ஆல்ரெடி போட்டாச்சு. மேஷம், மிதுனம், ரிஷபம். இப்போ கடக ராசிக்கான பலன் பார்க்க போகிறீங்க. உங்களோட கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு ஆரம்பங்கள் சந்தோஷத்தையும், அதாவது இவ்வளோ நாள் இருந்த வருத்தங்கள்லேருந்து தெளிவாக இருக்கிற மாதிரி தான் ஆரம்பிக்குது. ஆனால் பாதி மாதம் வரைக்கும் அடுத்த, அதாவது ரெண்டாவது மூன்றாவது மாதங் வாரங்களில் கொஞ்சம் மாற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட கிரகநிலைகளை பார்த்தீங்கன்னா, சூரியன் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ராசிலையும் ஆறாம் ராசிலையும் இருக்கார். அதாவது தனுசு மாதம் தனுசுல பதினாறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சந்திரன் வந்து மீன ராசியில் ஆரம்பித்து மீன ராசியில் போய் ஒரு ரவுண்டு வந்துடுவார் மாதம் முழுக்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் ராசிலையும் ஆறாம் ராசிலையும் டிசம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கார் இருக்கார் ஐந்தாம் ராசியில். அதுக்கு பிறகு ஆறாம் ராசிக்கு மாறுறாரு. புதன் பார்த்தீங்கன்னா நாலாம் ராசியில இருந்து ஐந்தாம் ராசிக்கு டிசம்பர் எட்டாம் தேதி, அதாவது துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு மாறுறாரு. குரு பார்த்தீங்கன்னா கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு டிசம்பர் நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது அதிசார குரு முடிஞ்சு பேக் சைட் போகிறாரு. இது எட்டாம் தேதிக்கு நடக்கிறதுக்கும். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியிலிருந்து நான் அதாவது தனுசு ராசிக்கு இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவான் ஸ்டடியாக, அதாவது வக்கரகதி முடிஞ்சு மீன ராசியில் வந்து உட்காந்தாச்சு. ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிலையும், கேது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் இருக்கார். இந்த மாதத்தோட வார் பலனை பார்த்தோம்னா உங்களுக்கு சிறப்பாக பல சவால்களை ஈஸியாக சமாளிக்கிற விதத்தில் இந்த மாதம் உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த வேலை மாற்றத்துக்கான எண்ணம் இருந்ததுன்னா இந்த மாதத்தில் நல்ல வாய்ப்புகளும் உயர்ந்த சம்பளத்தோட புதிய தொடக்கமும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேலைக்கு தேடுறவங்களுக்கும் இந்த மாதத்தில் வேலை வாய்ப்பு அமையறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. வியாபாரத்தில் பயணங்கள் இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு லாபமும் வருமானமும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கலாம். உங்களுக்கு குறைவான விலையில உங்களுக்கு அதாவது ரா மெட்டீரியல்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணவரவு பார்த்தீங்கன்னா முதல் பாதியில் ரொம்பவே நல்லாவே இருக்கும். நிம்மதி தர மாதிரி தான் இருக்கும். ரெண்டாம் பாதியில், அதாவது குடும்பத்துக்கான இடத்துல சூரியன் வரும்போது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல காரணங்களுக்காக பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உங்களோட சிறந்த செயல்பாடு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய மாதமாக தான் இருக்கும். எழுதுகிற எக்ஸாம் எல்லாம் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. நல்ல ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். போட்டிகள், அதாவது நீங்கள் காம்படிஷனில் ஏதாவது கலந்துட்டு இருந்தீங்கன்னா அதில் சாதனைகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் வயிறு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
எந்த ஒரு ஆனாலும் பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அமைதி அதிகரித்து உங்களோட பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். உங்களோட கருத்துகளும் உங்களோட வார்த்தைகளும் மதிக்கப்படுறது உங்களுக்கு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்குது. காதல் உறவுல பொறுத்தளவுக்கு சின்னதாக கோபமும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட தான் செய்யும். புரிதல் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா சமநிலையில் கொண்டு வரலாம். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் அந்த மாதிரி, அதாவது சண்டை போடுறது, வீண் பிரச்சனைகளை கிளறது இல்லாமல் இருந்தால் நல்லது. திருமணமானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு சந்தோஷமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மாத பாதிக்கு மேலே பொறுப்புகள் காரணமாக சில கருத்து வேறுபாடுகளும் சில மன வருத்தங்களும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லபடியாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது, மாதம் ஆரம்பிக்கும் போது அதை அப்படியே கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகிறது நல்லது. பயணம் பொறுத்தளவுக்கு வெளியூர் பயண ஆசைகள் நிறைவேறும். நிறைய வந்து அதாவது நீண்ட நாள் பயணங்கள் பலன் தர விதமாக தான் இருக்குது. உங்களோட கடகராசிக்கு பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முருகன் கோயிலுக்கோ இல்லைனா வந்து துர்க்கை கோயிலுக்கோ போயிட்டு போ வர்றது குடும்பத்தில் மன உறுதியும் அமைதியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சில சிறப்பான செயல்கள் உங்களை சுற்றி நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது நல்லதாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இது சிம்ம ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள். இப்போது நாலு ராசிக்கு ஆல்ரெடி போட்டாச்சு. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை வீடியோ ஷேர் ஆகணும்னா ஷேர் ஆகுற மாதிரி ஷேரும் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அது மூலயமா உங்களோட உதவியாக இது இன்னொரு நாலஞ்சு பேருக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கும். முதல்ல கிரகநிலைகளை பார்த்துருவோம். சூரியனை பொறுத்தளவுக்கு உங்களோட நாலாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துல தனுசு ராசிக்கு ப ஜூ டிசம்பர் பதினாறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் ஆரம்பித்து மீன ராசிக்கு ஒரு ரவுண்டு வராரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா அதாவது நாலாம் ராசியான விருச்சிக ராசியிலிருந்து தனுஷ் ராசிக்கு டிசம்பர் எட்டாம் தேதியே பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, அதாவது மூணாவது ராசியிலேருந்து நாலாவது ராசிக்கு டிசம்பர் எட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்த்தீங்கன்னா அதிசாரா குரு கடகத்தில் இருக்கார். இப்போது அது டிசம்பர் எட்டாம் தேதி முடிஞ்சு திரும்ப மிதுன ராசிக்கு போகும்போது உங்களுக்கு அமோகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நடுவில் சில சிக்கல்களையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. சுக்கிரனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு விருச்சிக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவான் மீன ராசிலையும், ராகு வந்து கும்ப ராசிலையும், கேது வந்து உங்கள் ராசிலையும் உட்கார்ந்துட்டு இருக்காரு. சிறப்பாக சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. எல்லா பிரச்சனைகளையும் தேடி வர வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் குருவோட உதவி டிசம்பர் எட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு இருக்கிறதுனால பல சூழ்நிலைகள் இருந்து கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவசரப்பட மட் அவசரப்படுறது மட்டும் வேண்டாம். அதை அவசரப்படுறதை தவிர்த்துனீங்கனாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஆரோக்கிய பிரச்சனை பார்த்திங்கன்னா சோர்வு அதிகமாக இருக்கும், நரம்புல பிரச்சனை ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. ப்ரெஷர் மென்டலாக அழு மென்டல் ஸ்ட்ரெஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்க்க மனசை ஓ அமைதியாகவும் ரிலாக்ஸாகவும் வச்சுக்கிட்டு போங்க. கோவப்படாமல் நிதானமாக மாதத்தை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போக போக மாதம் கொஞ்சம் சமநிலைக்கான மாற்றத்தில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் குடும்ப விஷயத்தில் கவனமாக இருங்க. சூழ்நிலைகள்லாம் பொறுமையாக பார்த்து கையாள வேண்டியது அவசியம். வேலையில் பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. ப்ரெஷர் ஓவராக இருக்கும். உங்களோட திறமையான முடிவுகளை சிறப்பாக எடுத்தீங்க. நல்ல ஒரு உங்களோட திறமையை வெளிப்படுத்தி நாலு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு, வேலைக்கு உண்டான மாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் வர்றதுக்கான காலங்கள் இருக்குது. கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க, நல்லது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத ரிஸ்க்குகளை எடுக்க வேண்டாம். எந்த ஒரு அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு இவ்வளோ நாளாக ஸ்டேபிளாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதில் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதையே கண்டினியூ பண்ணுங்கள். புதிய மாற்றம் செய்கிறேன்லாம் யோசிக்காதீங்க. வியாபாரத்தில் கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. குருவால் கொஞ்சம் பணவரவு இருக்கிறதுனால அப் அண்ட் டவுன் கரெக்டாக ட்ரான் ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும். வரவும் செலவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சமாளிக்கிறது உங்களோட புத்திசாலித்தனத்தில் இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் கலந்துக்குவீங்க. வெளிநாடு போகிறதுக்கு உண்டான முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய விஷயமா இருக்குது. அதாவது கடந்த வருஷங்கள் ப்ளஸ் டிகிரி முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷனுக்காக காத்திருக்கவங்க இப்போ ரெடி பண்ணி தயார் பண்ணலாம். வர காலங்களில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. திருமண வாழ்க்கையில் பொறுத்தளவுக்கு ராகுவும் சனியோட தாக்கத்தால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏ ஏற்படலாம். புரிதல் இல்லாத ஒரு சூ சூழ்நிலைகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பேசி அப்பப்போ பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டிங்கன்னா மனசை உறவுகளுக்குள்ள சமநிலை இருக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனைகளை நிதானமாக சமாளிங்க. பயணம் விஷயத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பயண வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. வெளியூர் போகிறதோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். உங்களோட மனநிலைக்கும் வேலை முன்னேற்றத்துக்கும் அந்த ப வாய்ப்பு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தையும் சரி புறக்கணிக்காமல் தினசரி முறையில் மாற்றம் செய்து உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. உங்களை நீங்களே சரியாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. காதலருக்கு ஏற்ற மாதம் கிடையாது. அதனால தான் எந்த ஒரு பலனும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு முழு உளுந்து தானம் செய்யுங்க சனிக்கிழமை. அது உங்களோட குடும்பத்துக்கும் உங்களோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு சிக்கல்கள் தரும் மாதமாக தான் இருக்குது. கவனமும் நிதானமும் ரொம்பவே தேவை.
அனைவருக்கும் வணக்கம். இது கன்னி ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள். உங்களோட கிரகநிலைகள் பொறுத்தளவுக்கு பொதுவாக வச்சு பார்த்தோம்னா, பாதி நாள் கனவுல போகிற மாதிரி இருக்கும். பாதி விஷயங்கள் எதிர்பார்த்ததில் ஏமாற்றங்கள் மிஞ்சுற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்துக்குங்க. உங்களோட ராசிக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு டிசம்பர் பதினாறாம் தேதி. கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று வரப்போகிறாரு மீன ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும். செவ்வாயை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியில் இருக்கிறவர் தனுசு ராசிக்கு டிசம்பர் எட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியிலேருந்து, அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிசம்பர் எட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. கடகம் வந்து அதிசாரா குருவிலேருந்து உங்களோட தொழில் ஸ்தானத்துக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் போகிறாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்து இடத்துல இருந்து நாலாம் இடத்துல டி டிசம்பர் இருபத்தி மூணு போகிறது கொஞ்சம் பின்னடைவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சனி பகவான் மீனத்துலேயும், ராகு கும்பத்துலேயும், கேது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் சிம்மத்துலேயும் இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் ராசிக்காரங்களுக்கு சுமாரான பலன்கள் தான் தரும். நிதிநிலையை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை வச்சு சமாளிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. வரவு அதிகமாக வரும்னு எதிர்பார்ப்பு இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. மாத தொடக்கத்தில் குரு பதினோராம் வீட்டுக்கு போகிறதுனால கொஞ்சம் வருமானம், அதாவது பதினோராம் வீட்டில் இருக்கிறதுனால வருமானம் ஆதரவாக தான் இருக்கும். ஆனால் குரு பத்தாம் வீட்டுக்கு போகிறப்புறம் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், வருமானம் இருக்கும், பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொ மாதத்தை கொண்டு போகலாம். இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நீண்ட பயணங்கள் உங்களுக்கு ரொம்பவே பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் லாங் டைம் ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு உறவுகள் உருவாகிற மாதிரி இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதும் உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. நாலு அதாவது காதலர்களுக்குள்ள அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்கன்னா இந்த மாதம் சுமூகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத அதிகமான எதிர்பார்ப்புகள் வேண்டாம். திருமண யோகங்கள், அதாவது திருமணம் செய்யறதுக்கான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் முடிவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் உங்களுக்கு வரப்போகிற குரு பலன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாம் பாதியில் கல்யாணம் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமானவங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பண விஷயத்தினால வீட்டுக்குள்ளே மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு பலன் படிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏன்னா மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மெத்தனம், அதாவது லெத்தாஜிக்கா ஜா எதை பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டிங்கன்னா அது பிரச்சனையில் போய் முடிகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்துக்குள்ளேயும் சரி தொழிலையும் சரி கொஞ்சம் பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பத்தாம் வீட்டு அதிபதி புதன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்லேயும் மூணாம் இடத்துல இருக்கிறனால ப வேலையில் உங்களோட திறமை திறமை வெளிப்படும். அதே நேரத்தில் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து செய்கிறதும் புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. சனி பகவான் பார்த்திங்கன்னா ஏழாம் எட்டு ஏழாம் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வெளியூருக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் காரணம் உறவுகளை பிரிஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களோட குருவின் பார்வையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உறவுகளை மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சனி பகவானை ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால கல்வி சார்ந்த செயல்பாடுகள் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. படிப்பு சம்மந்தமாகவும் பசங்களோட படிப்புக்காகவும் உங்களோட ஃப்யூச்சர் படிப்புக்காக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எண்ணங்கள் நல்லா இருக்கும். புதனும் பார்த்தீங்கன்னா நான் சுக்கிரனும் ஒன்றா இருக்கிறதுனால குடும்ப உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஒற்றுமை கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட அன்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும், அவங்களுக்கு நீங்களும் நீ உங்களுக்கு அவங்களும் உதவி செய்கிற மாதிரி இருக்குது. காதலிக்கிறவங்கள முடிஞ்ச அளவுக்கு உங்களோட திருமணத்தை வீட்டில் சொல்லி பே நல்ல ஒரு திருமணத்தை பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்க. உறவுகளுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. குருவை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்தாலும் தொழிலில் வளர்ச்சியை கொடுத்தாலும் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு கனவு போல் மறையிற மாதிரி இருக்கும். ஆனால் மாதத்தை பொறுத்தளவுக்கு கனவு மாதிரியே மாதமும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பன்னெண்டாம் வீட்டில் கேது இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த டிசீஸ், அதாவது சளி, இருமல் அந்த மாதிரி தொற்று நோய்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு பசுமாட்டுக்கு அதாவது அமாவாசையில் பசுமாட்டுக்கு நல்ல ஒரு கீரை வாங்கி கொடுக்கறது நல்லதாக இருக்கும். உங்களை நீங்களே அமைதியாகவும் பொறுமையாகவும் வச்சுக்கிட்டு வாரத்தை கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் நல்லது.